கேடு வரும் என கிடைத்த அச்சொல் காட்டியது. அனுமன் நீதி கல்வியால் கடந்தது அல்லால் மீட்டு இனி உரைப்பது என்னை விரைவின் வந்து அடைந்த வீரன் மூட்டிய வெகுளியால் யாம் முடிவதற்கு ஐயம் உண்டோ?
கேட்டனன் நரவால் கேடு வரும் என. மது குடிச்சா கேடு வரும்னு நிறையா கேட்டிருக்கேன் நான். கிளத்தும் அச்சொல் காட்டியது கேட்டிருக்கேன் நிறையா, ஆனால் அதுபடி நடக்கலை. அதை வந்து அவன் சொல்லலை, ஆனால் that's meaning. கிளத்தும் அச்சொல் காட்டியது, அந்த இது வந்து இன்னைக்கு உண்மையாயிடுச்சு. நான் இன்னைக்கு பல பேர் சொல்ல கேட்டிருக்கேன், மதுவினால் கேடு வரும்னு. இதோ என் வாழ்க்கையில் நடந்துருச்சு. கிளத்தும் அச்சொல் காட்டியது. அனுமனும் ஈது கல்வியால் கடந்ததல்லால், அனுமன் நீதி, அனுமன் நீதி கல்வியால் கடந்த, அனுமனுடைய அந்த நீதி உணர்ச்சியால் அவனுடைய ஒரு என்ன சொல்ற சமயோஜித செயல்பாட்டினால் கடந்தது. இந்த பிரச்சனையிலிருந்து நான் தப்பித்தேன். அப்படி இல்லாவிட்டால் மீட்டீனி உரைப்பதென்னை விரைவின் வந்து அடைந்த வீரன் மூட்டிய வெகுளியானான் மூட்டிய வெகுளியால் நான் முடிவதற்கு ஐயம் உண்டோ. அனுமன் மட்டும் இப்படி வந்து என்னை காப்பாற்றி இருக்க இல்லை என்றால் கோபத்தோடு வேகமாக வந்து சேர்ந்த அந்த வீரன் கையால் நான் இறந்து போயிருப்பேன். அது அது அதில் எந்தாவது ஐயம் உண்டா? நிச்சயமா நான் இறந்திருப்பேன்.
நான் இறந்திருப்பேன்.
அவனால் அனுமனால் பழைத்தேன்.
ஐய நான் அஞ்சினேன் இந்நரவின் அரிய கேடு கையினால் அன்றியேயும் கருதுதல் கருமமன்றால் வெய்யது ஆம் மதுவை இன்னும் விரும்பினேன் எண்ணி வீரன் செய்ய தாமரைகள் என்ன சேவடி சிதைக்க என்றான்.
ஐயா நான் இவனை சொல்கிறான், அங்கதனை பார்த்தா ஐயா அப்படின்னு சொல்கிறான். நான் அஞ்சினேன். நான் எதுக்கு பயப்பட்டேன்? நரவினின் அரிய கேடு, மதுபானத்தால் ஏற்படக்கூடிய பெரிய கேட்டை எண்ணி நான் இப்போது பயப்படுகிறேன். அப்போ இல்லை, இப்போ பயப்படுகிறேன். கையினால் அன்றியேயும் கருதுதல் கருமம் அண்ணா. இந்த மதுவை கையினால் மட்டுமல்ல மனத்தினால் கூட தீண்டக்கூடாது. அது நல்ல விஷயம் அல்ல. கருமம் அன்று, அது நல்ல விஷயம் அல்ல. வெய்யதாம் மதுவை இன்னும் விரும்பினேன். இதற்கு அப்புறமும் கொடுமையான இந்த மதுவை நான் விரும்பினேன் என்றால் வீரன் செய்ய தாமரைகள் அன்ன சேவடி சிதைக்க. இங்கே ராமன்னு போட்டிருக்கு, எனக்கு லட்சுமணனா என்னன்னு தெரில. லட்சுமணன் எடுத்துக்கிறதா ராமன் எடுத்துக்கிறதான்னு எனக்கு தெரில. ராமனுடைய செந்தாமரை போன்ற அந்த திருவடிகள் என்னை சிதைக்கட்டும். இதுக்கு மேலும் நான் மதுவை விரும்பினேன் என்றால் அவை என்னை சிதைக்கட்டும். இதுக்கப்புறம் Ramayanam த்தில், Kamba Ramayanam த்தில் சுக்ரீவன் மது குடிச்சதா காட்சி இல்லை. இதுக்கப்புறம் மற்ற குரங்குகள் குடிச்சதா இருக்கு.
வால்மீகி Ramayanam த்துல இருக்கா என்ன?
வால்மீகி Ramayanam படிச்சது எனக்கு தெரியாது. மற்ற குரங்குகள் குடிச்சதா இருக்கு. சீதையை கண்டுபிடிச்சிட்டு அனுமன் திரும்பி வரும்போது அவங்கெல்லாம் திரும்பி வர முடியாது.
அதுவும் வால்மீகி Ramayanam த்துல தானே வரும்.
இருக்கு. திரும்பி வரும்போது அவங்கெல்லாம் வந்து ஊருக்கு வெளியே இருக்கிற அந்த சோலையெல்லாம் அழித்து அதெல்லாம் பண்ண அந்த நேரத்தில் வந்து அவங்க மது அருந்தினதா இருக்குது அப்படின்னு ஞாபகம். எனக்கு சரியா தெரியல.
இல்ல, எனக்கு என்ன தோணும்?
சுக்ரீவன் குடிக்கிறது இல்லை இதுக்கப்புறம்
இல்ல, அது நான் என்ன கேள்விப்பட்டிருக்கேன்னா, இது நீங்க சொல்றது வால்மீகி Ramayanam த்துல வரும்.
இருக்கு Kamba Ramayanam
அதாவது அவங்க திரும்பி வந்து இந்த மாதிரி மது குடிக்கிறாங்க. அதை வச்சு தான், ஓ அவங்க சீதையை குறித்து ஒரு நல்ல செய்தி உட்பட வந்திருக்காங்க அப்படின்னு சுக்ரீவன் குடிக்கிறதா வரும் Kamba Ramayanam த்துல.
எல்லாமே Kamba Ramayanam த்தில் இருக்கு. Kamba Ramayanam த்தில்.
என்று கொண்டு இயம்பி அன்னருக்கு எதிர்கொள்வதற்கு இயைந்த எல்லாம் நன்று கொண்டு இன்னும் நீயே நணுகு என அவனை ஏவி.
ஏன்னா நான் வால்மீகி Ramayanam படிச்சதில்லை, அதனால தான் உறுதியாக சொல்கிறேன்.
Okay okay.
இல்லைன்னா அந்த குழப்பம் வரும், இதில் படிச்சேன் அதில் படிச்சேன்.
என்று கொண்டு இயம்பி அன்னருக்கு எதிர்ப்பதற்கு இயைந்த எல்லாம் நன்று கொண்டு இன்னும் நீயே நணுகு என அவனை ஏவி தன் துணை தேவிமாரும் தமரோடும் தழுவ தானும் நின்றனன் நெடிய வாயில் கடைத்தலை நின்ற சீரான் நிறைந்த சீரான்.
ஒரு நிமிஷம் பார்த்துடுறேன். மதுவனம் இருக்கு.
ம்.
ததிமுகன் மதுவனத்தில் போய் அவங்கெல்லாம் கலாட்டா பண்ணுறாங்கன்னு ததிமுகன் வந்து சொல்கிறத, ததிமுகன் மதுவனம் அழித்தாரை கூறி தான் தகைந்தவாறும் தாக்குண்டவாறும் அறிவித்தல் இருக்கு.
ம். சரி.
அனுமன் குடிக்கிறது இல்லை, அவ்வளோதான். மற்ற எல்லாரும் அங்கே போய் நல்லா கலாட்டா பண்ணி அந்த காட்சியெல்லாம் இருக்கு. சுக்ரீவன் குடிக்கிறது இல்லை இந்த காட்சிக்கு அப்புறம்.
இது ஒரு அருமையான அந்த காடை ஓவியம்
எது? ஓ ஓகே ஓகே. இல்லை, இது வந்து இவங்க ரைட்ஸ் வாங்கி பண்ணது கிடையாது.
சித்திரம்
சித்திர Ramayanam த்துலேருந்து ஓவியங்களை எடுத்து அங்கங்கே தூவி விட்டுருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கு. ஓகே, இது வந்து இதுதானே என்று கொண்டு இயம்பி தானே?
என்று கொண்டு இயம்பி
என்று கொண்டு இயம்பி அண்ணலுக்கு எதிர்கொள்ளற்கு இயைந்த எல்லாம் நன்று கொண்டு இன்னும் நீயே நணுகு என அவனை ஏவி தன் துணை தேவிமாரும் தமரோடும் தழுவத்தானும் நின்றன நெடிய வாயில் கடைத்தலை நிறைந்த சீரான். நிறைந்த சீரான், நிறைந்த நல்ல குணங்களை உடைய சுக்ரீவன் என்ன செய்தான்னா, அண்ணலுக்கு எதிர்கொள்ளற்கு இயைந்த எல்லாம் நன்று கொண்டு அண்ணலாகிய லட்சுமணனை எதிர்கொள்வதற்கு என்னெல்லாம் செய்ய வேண்டுமோ அவை எல்லாவற்றையும் சரியாக செய்து இன்னும் நீயே நணுகு, இன்னும் கொஞ்சம் அவனை நெருங்கிச் செல், எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு முறைப்படி வரவேறு அப்படின்னு அவனை ஏவி அவனை அனுப்பி தன் துணை தேவிமார் தமரோடும் தழுவ தன்னுடைய வாழ்க்கை துணைவியாராகிய அதாவது மனைவிகளோட அவர்கள் தன்னை சூழ்ந்திருக்க, தழுவன்னு உடனே பழைய ரூட்டுக்கு போயிட்டான்னு நினைச்சிடாதீங்க, எல்லாரையும் சூழ்ந்து வர நெடிய வாயில் கடைத்தலை பெரிய அரண்மனையுடைய வாசலுக்கு வந்து நின்றான்.
உரைத்த சாந்தும் பூவும் சுண்ணமும் புகையும் ஊழின் நிறைந்த பொற்குடமும் தீபமாலையும் நிகர் இயல் முத்தும் குலைத்து ஏழு விதானத்தோடு தொங்கலும் கொடியும் சங்கும் இறைத்து இமிழ் முரசும் முற்றும் இயங்கின வீதியெல்லாம்.
நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தில் வந்து பெரியாழ்வார் கண்ணன் பிறந்த காட்சியை காட்டுற மாதிரி இருக்குது இதை பார்க்கறதுக்கு. அப்போ வந்து அந்த ஊரில் நடந்ததெல்லாம் என்னென்னலாம் தூவுனாங்க, என்னென்னலாம் அலங்கரிச்சாங்கன்னு அந்த வர்ணனை வரும். அந்த மாதிரி ஒரு கோலாகலமான காட்சி. உரைத்த செஞ்சாந்து, சந்தனத்தை உரைத்து கல்லில் உரைச்சி எடுத்திருக்காங்க. சிவந்த சந்தனம், சிவந்த சந்தனம், சிவப்பா சந்தனம் உண்டா?
ரெட் சாண்டில் ஆனால் அது வந்து ரெட் சாண்டில் சோப்பு அப்படின்னு இருக்கா, பட் அது வந்து
உண்டா? ஏன்னா நான் இங்கே வந்து செஞ்சாந்துன்னா செம்மையான சாந்து அப்படிங்கிற அர்த்தத்தில் நினச்சேன்.
ரெட் சாண்டில்னு இருக்காங்க.
ஆனால் இருக்கு
ரெட் சாண்டல்
ரெட் சாண்டில்
ரெட் சாண்டல்லாம் செருப்பு வருது. ஆனால் கூகுள் வந்து கரெக்டாக ஒரு இதையே பிடிச்சிட்டான். ஒரு சந்தன மரமே சிவப்பு கலரில் இருக்கு. ஒன்று கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ சிவந்த சந்தனம், பூ, சுண்ணம், சுண்ணம்னா வாசனை பொடி, புகை, சுண்ணாம்பு வாசனை பொடி, புகை, புகைன்னா நல்ல நறுமண புகை, அவையெல்லாம்.
சுண்ணாம்பு இல்லையா?
ஊழின் நிறைத்த பொன்குடம், விதிப்படி முறைப்படி வரிசையாக வைக்கப்படுகின்ற பொன்குடங்கள் எல்லாம் வரவேற்கிறதுக்கு, இலக்குவனை வரவேற்பதற்கு. நிறைத்த பொற்குடம், தீபம்,
தீபமாலை.
தீபசாலம் அப்படிங்கிறான், விளக்கு கூட்டம், இங்கே சாலம்னு இருக்கு. நிகர் இல் முத்து, தனக்கு நிகராக எதுவுமே இல்லாத சிறந்த முத்துக்கள், அதாவது முத்து தோரணம், இந்த மாதிரி. குறைத்து ஏழு விதானம், குறைத்து ஏழு விதானம்னா அசைந்து கொண்டிருக்கிற மேலே இந்த விதானம், அந்த ஒரு அலங்கார இது கட்டுவாங்கல்ல, அலங்கார பந்தல் மாதிரி, அது அசைந்து கொண்டிருக்கிறது அந்த விதானம்.
பந்தல், அலங்கார பந்தல்.
தொங்கலும் கொடியும், தொங்கல் அப்படிங்கிறது இது மயில் இறகு இதை வச்சு பீலி குஞ்சம்னு போட்டிருக்காங்க இங்கே, அதை வச்சு தொங்க விடுகிற ஒரு விதமான அலங்கரிப்பு. கொடி, சங்கு, இறைத்து இமிழ் முரசு, சத்தமிட்டு பெரிய ஒலியை எழுப்புகின்ற முரசு, முற்றும் இயங்கின வீதியெல்லாம், இவை எல்லாம் கிட்கிந்தா நகரத்துடைய வீதிகளில் இயக்கப்பட்டன.
அதுக்குள்ள எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டான்.
எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டாங்க.
தூயத்தின் பளிங்கின் செய்த சுவர்களின் தளத்தில் சுற்றில் நாயகமணியின் செய்த நனிநெடும் தூணின் நாப்பன் சாய் கண்டோர் அயர்வுற கைவிலோடும் ஆயிரம் மைந்தர் வந்தாடுதர் என பொதிந்தது அவ்வூர்.
நல்ல பாட்டுங்க. அந்த ஊர் எப்படி பொலிந்ததுன்னா, அவ்வூர் பொலிந்தது, அந்த ஊர் பொலிந்தது. எப்படி பொலிந்ததுன்னா, தூய தின் பளிங்கின் செய்த சுவர்கள், தூய்மையான திடமான பளிங்கினால் செய்யப்பட்ட சுவர்கள். அந்த சுவர்களுடைய தளத்தில், அந்த சுவர்களுடைய இந்த தளம் சர்ஃபேஸ், சுவர்களுடைய தளத்தில் என்ன பண்றாங்கன்னா,
அது பெரியதா வராது, அது மட்டும்
அது தளம், ஸ்பேஸ், தளம், புனித தலம்னு சொல்றோம்ல அந்த லா, அது வந்து
தளம்னாக்கா ஆ ஓகே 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 ஓகே.
பள்ளிக்கு வர்ற லா, இது வந்து பள்ளிக்கூடத்துக்கு வர்ற லா, இது வந்து தளம், ஃப்ளோர். அது இங்கே வந்து சுவர்னு சொல்றதுனால it becomes a surface, அடித்தளம்.
இல்லை, இது தளம்னு தான் இருக்கா? இங்கே என்ன தளம்னு போட்டிருக்கு?
இங்கே தளம்னு போட்டுருக்காங்களா? இங்கே தளம்னு கரெக்டாக இருக்கு.
விட நட அப்படியே அப்படியே.
ஆமாம்,
இந்த லாவா போட்டிருக்காங்க.
இது தப்புங்க, இது தப்பு, இது தப்பு.
இல்லை, அதான் நான் கேட்குறேன். தப்பு இல்லையா? தளம் தான் பெரிய
இந்த லா தான் வரும். இந்த லா வந்து இடம், சுவர்களில்.
அதுதான் அதுதான்
தளம்ங்கிற மாதிரி.
ஒருவேளை அதுவும் பொருந்தலாம், சுவர்களின் சுவர்களாகிய இடங்களில் அப்படிங்கிற அர்த்தத்துல பொருந்தலாம். ஆனா இது ரொம்ப பொருத்தமா இருக்கு. சுவர்களின் தளத்தில், அந்த சுவர்களோட தளத்துல என்ன நடக்குதுன்னா, சுற்றில் நாயகம் மணியச் செய்த நடுநடும் தூணில், அந்த சுவர்களில் சுற்றில் அதை சுற்றி நாயகம் மணி அப்படின்னா சிறந்த, நாயகம்னா நடுநாயகம்னு சொல்லுவோம் இல்லையா, ரொம்ப சிறந்த சிறப்பான மணிகளால் செய்யப்பட்ட நனி நெடும் தூண். நனிங்கிறது உரிச்சொல், ஒரு சிறப்பை சொல்கிற உரிச்சொல். சிறப்பான நெடிய தூண்கள், அந்த தூண்களுக்கு நடுவிலும் சாயபு கூறலால் இவையெல்லாம் பளபளப்பா இருக்கிறதுனால அதுல எல்லாம் இலக்குவனோட உருவம் தெரியும்.
ம் ம்.
அது தெரியும் போது சாயபு கூறலால் கைவிலோடும், கையில வில்லோடு 1000 மைந்தர் வந்தார், 1000 பேர் திரண்டு வந்திருக்காங்கன்னு கண்டோர் அயர் ஊரை பார்க்குறவங்க எல்லாம் மயக்கம் அடைகிற மாதிரி அந்த ஊர் பளபளப்பா இருந்தது.
அது உண்மையில கோகதோட உதரத்தை சூப்பரா இருக்கும்.
அங்கதன் பெயர்த்தும் வந்து ஆண்டு அடியிணைத் தொழுதான் ஐய எங்கு இருந்தான் உன் கோமகன் என்றலும் எதிர்கோள் எண்ணி மங்குல் தோய் கோயில் கொற்றக் கடைத்தலை மருங்கு நின்றான் சிங்க ஏறு அனைய வீர செய்தவச் செல்வன் என்றான்.
இல்ல.
அங்கதன் பெயர்த்தும் வந்தான். அங்கதன் திரும்பி வர்றான். வந்து அடியினை தொழுதான். மறுபடி பாத இணைகளை தொழுகிறான். தொழுத உடனே ஐயா எங்கிருந்தான் உன் கோமான், உன்னுடைய அரசன் எங்கே அப்படின்னு கேட்கிறான். கேட்ட உடனே எதிர்கோள் எண்ணி உங்களை வரவேற்பதற்காக, எதிர்கொள்ளுதல், உங்களை எதிர்கொண்டு வரவேற்பதற்காக மங்குல் தோய் கோயில், மங்குல்ங்கிறது மேகம், மேகத்தை தொடுகின்ற அந்த கோயில்ல, அதாவது கோயில் அரசனுடைய அரண்மனை, அரசனுடைய மாளிகையில, அரண்மனைங்கன்னா பாதுகாப்பு உள்ள கோயில், பாதுகாப்பு உள்ள வீடு அப்படின்னு அர்த்தம்.
ம்.
ஓ.
கோயில்னா தான் அரண் கொண்ட மனை, அரண் பாதுகாப்பு.
அரண் கொண்ட மனை.
கோயில்னா தான் அரசன் வசிக்கிற இடம். அந்த கோயில்ல கொற்ற கடைத்தலை, அந்த கோயிலுடைய வெற்றி வாசல்ல, ஏற்கனவே அங்க பார்த்தோம்ல கொற்ற வாயில்னு மதில் சுவர்ல அதே வாயில், இது வந்து கொற்ற வாயில். அந்த இடத்துல மருங்கு நின்றான். அங்க வந்து நிற்கிறான். எதுக்காக நிற்கிறான்னா உன்னை வரவேற்பதற்காக நிற்கிறான். யார் நிற்கிறான்? சிங்கையேறு அணைய வீர, நீ இவனை இலக்குவனை சொல்றான், சிங்கையேறு போன்ற வீரனே உன்னை வரவேற்பதற்காக செய்தவர் செல்வன், உன்னை வரவேற்பதற்காக தவம் செய்தவன் அங்கே நிற்கிறான்.
சுண்ணமும் தூசும் வீசிச் சூலகத்தொடி கைம்மாதர் கண்ணகன் கவரிக் கற்றைக் கால் உறக் களைவன் திங்கள் விண்ணுற வளர்ந்தது என்ன வெண்குடை விளங்க வீர வண்ணவில் கரத்தான் முன்னர்க் கவிகுலத்து அரசன் வந்தான்.
சுண்ணமும் தூசும் வீசி வாசனை பொடிகளையும் ஆடைகள், தூசு அப்படின்னா ஆடைகள், தூசு சாரி தூசுன்னு ஆடை, தூசு தூசுன்னு ஆடை, தூசின்னா கண்ணில் விழுறது, டஸ்ட், தூசின்னா டஸ்ட், தூசுன்னா ஆடை,
தூசுனா ஆடை. ஓ ஓ, தூசும்னா இதெல்லாம் ஆடை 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 எப்படி சொல்லுவாங்க?
தூசும் ஆடையும்.
ஓகே ஓகே ஓகே.
இது பண்றது இந்த சியர் கேர்ள்ஸ்லாம் இப்படி ஆடுறாங்க அந்த மாதிரி. இல்லை பெண்கள் இதெல்லாம் ஆடும்போதே அப்படி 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 இப்படி இப்படி ட்ரெஸ் இது பண்ணுறது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சும்மா பொடிகள்.
அந்த சுண்ணத்தையும் பொடிகளையும் ஆடைகளையும் வீசிக்கொண்டு சூடகத்தொடி, சூடகத்தொடிங்கிறது இது, தொடிங்கிறது கைவளையல், சூடகம்ங்கிறது
சூடகமே தோள்வளையே தோளே சேவலே.
அதான் தோள்வளை, அதான் தொடி தான் தோள்வளை, சூடகம்ங்கிறது என்னன்னு தெரியல, நிறைய பார்த்துருக்கேன். சூடகம் கைவளை, அதுவும் ஒரு வகையான வளையல் தான் போல இருக்கு.
அதுவும் ஒரு அணிதான்.
ஓ.
ஸோ சூடகம் தொடி அந்த எல்லாம் கை மாதர், அவற்றை கைகளில் அணிந்த பெண்கள் கண் அகல் கவரி கற்றை. ஒரு நிமிஷம் யாரும் செக் பண்ணிட்டு ஸ்டாப் பண்ணுறேன்.
ஸ்டாப் பண்ணிட்டேன்.
Hello hello hello. So சுண்ணம், சுண்ணாம்பு, தூசு, ஆடைகள் இதையெல்லாம் வீசி சூடகமும் தொடியும் கையில் அணிந்த பெண்கள் கண் அகல் கவரி கற்றை, நல்ல பெரிய அகன்று அகன்று விரிந்திருக்கிற கவரி, கவரி வீசுவாங்க இல்லையா அரசனுக்கு, அந்த கவரி கற்றையை எடுத்துக்கொண்டு கால் உர, காலை அதாவது காற்றை ஏற்படுத்த அப்படி வீசி விடுறாங்க. கலை வெண் திங்கள் விண்ணுற வளர்ந்தது என்ன? கலை, நிலாவில் கலை இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, 16 கலைகள். அந்த 16 கலைகளும் நிறைந்த வெண்மையான நிலா வானத்தில் விளைந்ததைப் போல வெண்கொற்ற கொடை இவையெல்லாம் விளங்க வீர வண்ண வில் கரத்தான் முன்னம், வீரமும் அழகிய வில்லையும் ஏந்திய கரத்தை உடைய லட்சுமணனுக்கு முன்னால் கவிக்குலத்தரசன் வந்தான்.
அருக்கிய முதல ஆன அருஞ் சனைக்கு அமைந்த யாவும் முருக்கு இதழ் மகளிர் ஏந்த முரசினம் முகிலின் ஆர்ப்ப இருக்கு இனம் முனிவர் ஓத இசைதிசை அளப்ப யாணர் திருக்கிழார் செல்வம் நோக்கித் தேவரும் மருளச் சென்றான்.
திருக்கிளர் முறுக்கு இதழ் மலர், முறுக்குங்கிறது வந்து பலாச மலர், சாப்பிட்ற முறுக்குல அந்த முறுக்கு இதழ் பலாச மலர், அது வந்து நிறைய கேள்விப்பட்டிருக்கோம், அதுவும் அகைன் பார்க்கணும் அது என்ன, அது வந்து உதட்டுக்கான இது பலாசமா, பார்த்துடலாம்.
இது இருக்குன்னு நினைக்கிறேன். பகன்றை பலாசம் பல்கும் பிட்டியில வரும், ரொம்ப பின்னாடி வரும். இதுலயே வந்து ரொம்ப பின்னாடி வரும்.
ம், அதான்.
பலாசம் 77. அப்போது ஜம்ப் பண்ணிடலாம் ஒரு ஸ்லைடு
அதுல ஸ்லைட் நம்பர் கொடுக்காம
போட்டிருக்காங்க. அதான் அங்கே தான் போகிறேன். 80 வந்திருக்கு, 80
இன்னும் கொஞ்சம் தள்ளி வரும், இன்னும் கொஞ்சம் தள்ளி வரும்.
பகன்றை
அடுத்தது அடுத்தது அடுத்தது.
உதட்டு கவரன் பலாசம்.
இப்படி ஒரு இதில் தானே இருக்கு.
நான் கல்யாணம்
குடை மாரி தானே இருக்கு.
ஸோ பலாச மலர், அந்த பலாச மலரை போன்ற இதழை கொண்ட பெண்கள் என்ன செய்கிறாங்கன்னா, அருக்கியம் முதல ஆய அருச்சனைக்கு அடைந்த யாவும். ஒருவரை உபசரிப்பதற்கு ஒரு முறை இருக்கு. அந்த முறையில் வந்து அருக்கியம்னா கை கழுவுறதுக்கு தண்ணீர் தருது. அதில் ஆரம்பித்து பல அர்க்கியம் அதோட தமிழ் இது.
அர்க்கியம்.
அந்த மாதிரி நிறைய முறைகள் இருக்குது. ஒருத்தரை உபசரிக்கிறதுக்கு அவங்களுக்கு கால், அவருக்கு சாப்பிட்றதுக்கு வெற்றிலை கொடுக்கறது, அது இதுன்னு அந்த மாதிரி நிறைய ஒரு பூ கொடுக்கறது, அதெல்லாம் செய்து அவர் அவை எல்லாவற்றையும் செய்து எல்லாவற்றையும் கொண்டு வருகிறார்கள். இன்னும் செய்யலை. அனைத்த யாவும் ஏந்த எல்லாவற்றையும் ஏந்தி கொண்டு வருகிறார்கள். முரசு இனம் முகிலின் ஆர்ப்ப, முரசு வந்து வானத்தில் இடி இடிப்பதை போல ஒலிக்கிறது. முனிவர் இருக்கு இனம் மோத, முனிவர்கள் ரிக்வேத வாசகங்களை வாசிக்கிறார்கள். இசை திசை அளப்ப, எல்லா சங்கீத எல்லா இசைக்கருவிகளும் சேர்ந்து வாசிக்கிற இசை வானத்தை அளக்கிறது, எல்லா திசைகளையும் அளக்கிறது வானத்தை. யானர் திரு கிளர் செல்வம், யானர் திரு அப்படின்னா புதிய சிறப்பான செல்வத்தை நோக்கி தேவர்களும் திகைக்கும்படி தேவரும் மருளச் சென்றார்.
இது அந்த
அவனுடைய அந்த புதிய செல்வத்தை பார்த்து, யானர்னா புதிய செல்வத்தை பார்த்து தேவர்களும் மருளும்படி சுக்ரீவன் போனான். இவன் சொல்லித்தானே கூட்டிட்டு போறான். அனுமன் வந்து செல்வத்தையும் ஒரு பாட்டில் வருமே
என்ன சொல்ற?
திருப்தி தான் செல்வம் வந்து.
கூட்டிட்டு போகும்போது,
ஆ.
அதாவது அந்த செல்வத்தையும் அவனையும் பார்ப்பதற்காக போந்து, எந்த பாட்டுலன்னு மறந்து போச்சு, நீங்கள் கொடுத்த செல்வத்தையும் அந்த சுக்ரீவனையும் பார்க்க வாருங்கள் அப்படின்னு தான் சொல்லி கூட்டிட்டு. ஸோ அந்த செல்வத்தை அவனுக்கு இது பண்ண படி. வெண்முலை மகள் யார் படிக்கணும்?
தேடிட்டு இருக்கேன் அந்த பாட்டு.
வெண்மலை மலரா? என்னோட 104.
இல்லை இல்லை, அந்த பழைய பாட்டு என்ன?
பழைய பாட்டு கண்டுபிடிச்சு.
வெண்முலை மகளிர் வெள்ளம் மீன் என விளங்க விண்ணில் சும்மை வான் மதியம் குன்று தோன்றியது எனவும் தோன்றி செம்மலை எதிர்கோள் எண்ணி திருவோடு மலர்ந்த செல்வன் அம்மலை உதயம் செய்த தாதையும் அனையன் ஆனான்.
செம்மலை எதிர்கொள் எண்ணி, செம்மலாகிய, செம்மல்னா செம்மை நிறைந்தவன், அப்படிப்பட்ட லட்சுமணனை எதிர்கொள்வதற்காக திருவோடு மலர்ந்த செல்வன், நிறைந்த அழகை உடைய சுக்ரீவன் வெண்முலை மகளிர் வெள்ளம் மீன் என விளங்க.
விரும்பப்படுகிற மார்பகங்களை கொண்ட பெண்களுடைய கூட்டம் மீன் என விளங்க நட்சத்திரங்களைப் போல இருக்க, அவர்களுக்கு நடுவே இவன் சூரியனை போல இருக்கான். குன்றில் தோன்றியது விண்ணில் சும்மைவால் மதியம் என்ன, மலையில் உதித்து சூரியன் போல சந்திரன் போல நட்சத்திரம்ங்கிறதுனால மலையில் உதித்து வானத்தில் கலைகள் நிரம்பி காணப்படுகிற வெண்மையான, வால்னா வெண்மை, வெண்மை தூய்மை அதுக்கும் வரும்.
இங்க வான்மதின்னு
வால்மதி இல்லையா, இங்க வால்மதி வெண்மையான அல்லது வானத்தில் இருக்கிற சந்திரனை போல அவன் காணப்பட்டான்.
வான்மதி.
அப்படி காணப்பட்ட போது அவனுக்கு ஒரு ஓமை சந்திரன், இன்னொரு ஓமை சூரியன். அதுதான் அம்மலை உதயம் செய்த தாதையனையனும் ஆனான். அதே மலையில் சந்திரன் பிறக்கிற அதே மலையில தான் சூரியனும் உதயமாகிறதுன்னு நம்பிக்கை. அந்த மலையிலேயே உதயமான தன்னுடைய தந்தையாகிய சூரியனையும் அவன் ஒத்தவனானான்.
ஓ, ரெண்டுமே இவன் தானே? இல்லை.
சூரியனின் மகன்
அதாவது நட்சத்திரங்களாகிய பெண்களுக்கு நடுவில் வர்றதுனால இவன் சந்திரன், சூரியனுடைய மகன்கிறதுனால இவன் சூரியன்.
சந்திரன், சூரியனின் மகன்.
ரெண்டு ஓமையும் ஒரே பாட்டில்.
தோற்றிய அரிக்குலத்து அரசை தோன்றலும் ஏற்று எதிர் நோக்கினன் எழுந்தது அவ்வழிச் சீற்றம் அங்கு அதுதனைத் தெளிந்த சிந்தையால் ஆற்றினன் தருமத்தின் அமைதி உண்ணுவான்.
தோற்றிய அரிக்குலத்து அரசை தோன்றலும் ஏற்று எதிர் நோக்கினன். எழுந்தது அவ்வழி சீற்றம் அங்கு அதுதனை தெளித்த சிந்தையால் ஆற்றினன் தருமத்தின் அமைதி உண்ணுவான். தெளிவான பாடல், அர்த்தமே தேவையில்லை. எதிரில் தோன்றிய, தோற்றியனா எதிரில் வந்து நின்ற அரிக்குலத்து அரசனை தோன்றலாகிய இலக்குவன் ஏற்று எதிர் நோக்கினான். அவனை ஏற்றுக்கொண்டு எதிர் பார்த்தான். எழுந்தது அவ்வழி சீற்றம், அப்போது அவனுக்குள் கோபம் எழுந்தது. ஆனாலும் அதுதனை தெளிந்த சிந்தையால் ஆற்றினான். அவனுடைய கோபம் ஏற்கனவே தணிந்து விட்டது இல்லையா, அதனால புத்தி வந்து தெளிவா இருக்கு. அந்த தெளிவான புத்தியினால் அந்த கோபத்தை அடக்கி கொண்டான். தர்மத்தின் அமைதி உண்ணுவான். தர்மம் அமைய வேண்டும், தர்மம் சரியாக அமைய வேண்டும், அதுதான் முக்கியம் அப்படிங்கிறதை நினைத்து தன்னுடைய பர்சனல் கோபத்தை அடக்கி கொண்டான்.
எழுவினும் மலையினும் எழுந்த தோள்களால் தழுவினர் இருவரும் தழுவித் தையலார் குழுவொடும் வீரர்தம் குழாத்தினோடும்புக் கொழிவிலா பொற்குழாத் துறையுள் எய்தினார்.
எழுவினும் மலையினும் எழுந்த தோள்களால். எழுவினும் மலையினும் அப்படின்னா ரெண்டு பேரோட மலையும், எழுன்னா இரும்பாலான தூண், இரும்பு தூணை விட அடுத்து மலை, இரும்பு தூணை விட மலையை விட திடமான தோள்கள். இந்த ரெண்டு தோள்களாலும் தழுவினர். இரண்டு பேரும் தழுவிக்கொண்டார்கள். தழுவி தையலார் குழுவோடும் பெண்கள் கூட்டத்தோடும் வீரர்தம் குழாத்தினோடும் ஆண்கள் கூட்டத்தோடும் புக்கு சென்று ஒழிவு இலா, ஒழிவில்லானா அழிவே இல்லாத பொற்குழாத்து உரை, பொற்குழாத்து உரை உள், முடிவில்லாத தங்க தங்க கட்டிகள், வாட்டர், நீங்க அந்த மாதிரி இமேஜின் பண்ணி முடிவில்லாதபடி தங்கத்தால் அமைக்கப்பட்ட மாளிகைக்குள் சென்றார். உறையுள், உறைகின்ற இடம்.
அரியணை அமைந்தது காட்டி ஐயையீண்ட் இரு எனக் கவிக்குலத் தரசன் ஏவலும் திருமகள் தலைமகன் புல்லில் சேரையற் உரியதோ இஃதென மனத்தின் உண்ணுவான்.
இந்த பாட்டும் அடுத்த பாட்டும் ரொம்ப அற்புதமான பாடல்கள். அது வந்து சுக்ரீவனுக்கு சுட்டி காட்டுறது, நீ வந்து இவ்வளோ வளமாக இருக்க, ஆனால் நாங்கள் அங்கே அப்படி இருக்கோம்னு. அரியணை அமைந்தது காட்டி, அமைந்ததுன்னா தகுதி உள்ளது, அவனுக்கான சரியான தகுதிகளுடன் கூடிய ஒரு அரியணையை காட்டி, ஐயா இண்டு இரு, ஐயா இங்கே இரு என்று கவித்துலத்த அரசன் ஏவலும் குரங்கு கூட்டத்துடைய அரசனாகிய சுக்ரீவன் ஏவுகிறான். அப்போது திருமகள் தலைமகன் புல்லில் சேர, திருமகளாகிய சீதையுடைய தலைவன் ராமன் புல்லில் இருக்க, எற்கு உரியதோ இது, அது அந்த இந்த அரியணை எனக்கு உரியதா அப்படின்னு மனத்தின் உண்ணுவான். இன்னும் வெளியில சொல்றான். வெளியே என்ன சொல்றான்னா,
கல்லணை மனத்தினை உடை கைகேசியால் எல்லணை மணிமுடி துறந்த எம்பிரான் புல்லணை வைகையான் பொன்செய் பூத்தொடர் மெல்லணை வைகவும் வேண்டுமோ என்றான்.
அணை அப்படியே தலையணையை வரிசையா 4 தலையணையை படுக்கையில் அடுக்கின மாதிரி அணை இருக்கு இந்த பாட்டில். கல் அணை மனத்தை உடைய. இங்கே வந்து அணைக்கு அர்த்தம் வந்து ஒவ்வொன்றுக்கும் வெவ்வேறு அர்த்தம். கல் அணை அப்படின்னா கல்லை போன்ற அணைங்கிறது இங்க கல்லை ஒத்த அப்படிங்கிற அர்த்தம். கல் அணை மனம்,
இல்ல அணைய.
ஓ அது அது இது வந்துடும்.
கல் அணை இல்லை அந்த அணை கிடையாது, அது கல் அணை தான். இது ஒரு கல் அணை, கல்லை போன்ற கடினமான மனத்தை உடைய கைகேசியால் எல் அணை மணிமுடி துறந்த. இங்க வந்து அணைக்கு அர்த்தம் வந்து சேர்ந்த, ஒளி சேர்ந்த கிரீடத்தை விட்டுவிட்ட எம்பிரான் புல் அணை வைக. இங்க அணைக்கு அர்த்தம் வந்து படுக்கை.
இது தலையணை.
படுக்கை.
புல்லாலான படுக்கையில் படுத்து கொண்டிருக்க, அதில் சேர்ந்திருக்க யான் நானு பொன்செய் பூத்தொடர், பொன்னாலும் பூக்களாலும் தொடர்ந்து அடுக்கி செய்யப்பட்ட மெல் அணை, இந்த மென்மையான இருக்கையில் வைகளும் வேண்டுமோ, இந்த இருக்கையும் எனக்கு தேவையா அப்படின்னு சொல்றான். அதாவது 4 அணைக்கும் 4 அர்த்தம். மூணாவது அணை வந்து படுக்கை, நாலாவது அணை வந்து இருக்கை
என்றவன் உரைத்தலும் இரவி காதலன் நின்றவன் விம்மினன் மலர்க்கண் நீருக குன்றென உயர்ந்த அக்கோயில் குட்டிம வன்றலத்திருந்தனன் மனுவின் கோமகன்.
என்று அவன் உரைத்தலும் இப்படி அவன் சொன்ன உடனே இரவி காதலன் நின்றனன் விம்மினன். அவன் வந்து விம்மறான். இன்னும் ஒரு விம்மல் வந்து தன்னுடைய குற்ற உணர்ச்சி, இன்னொரு விம்மல் ராமனுடைய நிலைமையை நினைச்சு விம்முறது. அதுதான் அதுவும் முக்கியம். அவன் என்னதான் தவறு செஞ்சிருந்தாலும் ராமன் மேல் கொண்ட இரக்கத்தால் என்னோட பிரச்சனையே கிடையாது, வா நாம போய் சீதையை தேடலாம்னு சொன்னவன் நான். அவன் எவ்வளவுதான் மது மயக்கத்துல தவறு செஞ்சிருந்தாலும் முன்ன வந்து சீதையை தேடுறதுதான் முதல்ல, வாலி அப்புறம் பார்த்துக்கலாம்ங்கிற அளவுக்கு இந்த மலையை விட்டு வெளில வந்தா தன்னோட உயிர் போயிடும் தெரிஞ்சும் he was ready to go and search for Sita. அதையும் வந்து நம்ம நினைச்சு பார்க்கணும். அதனால இவன் விம்மறதுக்கு ஒரு காரணம் குற்ற உணர்ச்சி, இன்னொரு காரணம் லட்சுமணனுக்கு இருக்கிற அதே வருத்தம் இவனுக்கும் ராமனுடைய நிலைமையை எண்ணி.
ராமனுடைய நிலையை கண்டு
நின்றனன் விம்மினன் மலர்கண் நீருக, மலர் போன்ற அந்த கண்கள்ல தண்ணீர் பொங்க குன்றென உயர்ந்த அக்கோயில் குட்டிம, குன்று போல உயர்ந்து நிற்கின்ற அந்த கோயில் குட்டிமம் வல்தலத்து அப்படி சொல்ல, அப்படி அவனுடைய கண்களில் நீர் உக, அதோட ஒரு ஸ்டேட்மெண்ட் முடிஞ்சிருது. அடுத்த ஸ்டேட்மெண்ட், குன்றென உயர்ந்த அக்கோயில் குட்டிம, குன்று போல உயர்ந்த அந்த கோயிலுடைய குட்டிமம்னா தரை போல இருக்கு,
அற்பாவி
கல்பாவிய தரைன்னு எழுதிருக்கு.
கல்பாவிய தரை, குட்டிமம். ஒரு ஜடா இருந்தானா ஈக்குவலண்ட் சான்ஸ்கிரிட் வார்த்தையை சொல்லியிருப்பாரு நேரம். குட்டிமம் வல் தலத்து, குட்டிமம் கல் தரையோடைய வன்மையான கடினமான அந்த இடத்தில் இருந்தனன் மனுவின் கோமகன். அந்த இடத்துல அரச வம்சத்தில் தோன்றிய கோமகனாகிய இலக்குவன் உட்கார்ந்தான்.
மைந்தரும் முதியரும் மகளிர் வெள்ளமும் அந்தமில் நோக்கினர் அழுத கண்ணினர் இந்தியம் அவித்தவர் என இருந்தனர் நொந்தனர் தளர்ந்தனர் நுவல்வதோர்கிலார்.
என்ன இந்த பாட்டுக்கும் அர்த்தமே தேவையில்லை. மைந்தர், ஆண்கள், முதியவர், மகளிர், வெள்ளம் இவர்களுடைய கூட்டமெல்லாம் அந்தமில் நோக்கினர். ஒரு
அழகில்லாம
அழகில்லாத பார்வை உடையவர்கள் அப்படின்னு அர்த்தம் போட்டிருக்காரு. அந்த
இந்த மேல் நோக்கினார்னா
கண்ணை வந்து ஒரு இடுக்கிட்டு பார்க்குறவங்கன்னு போட்டிருக்காரு. அது என்னன்னு தெரியல.
எல்லாரும் ஒரு மாதிரி வெறுமையா பார்க்குறாங்க.
அந்த மில் அப்படி நோக்கினார்கள், அழுதார்கள். இந்தியம் அவித்தவர், இந்தியம் அவித்தவர்னா இந்தியங்களை அடக்கிய முனிவர்கள், முனிவர்களைப் போல என இருந்தனர். அப்படி அவர்கள் இருந்தார்கள். அவர்கள் இனிமே வந்து இவர்கள் சுகங்களை எல்லாம் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு அர்த்தம் ராமனுக்கு. ராமனுக்கு நொந்தனர், தளர்ந்தனர், நுவர்வது ஓர்கினார். நுவர்வதுன்னா என்ன?
என்ன சொல்றதுன்னு தெரியல. நுவல்வது.
நுவல்வதா? நுவல்வதுன்னா சொல்ல தெரியல, என்னன்னு சொல்ல தெரியல.
மஞ்சன விதிமுறை மரபின் நாடியே நெஞ்சில் என் அமுது அருந்தின் யாமெல்லாம் உஞ்சனம் இனி என அரசு உரைத்ததும் அஞ்சன வண்ணனுக்கு அனுஷன் கூறுவான். அனுஷன்
அனுசன், அனுஜன், அனுஜன் தம்பி,
அனுஜன், அனுஜன்கிற தம்பி.
ஓ அனுஜன் ஓ
தம்பி அனுஜன். ராமானுஜன் இருக்குல்ல, லட்சுமணனோட பேர் தானே ராமானுஜன்.
ஓகே ஓகே ஆ அனுஜன் அனுஜன்
ராம அனுஜன் தம்பி, அனுஜன் தம்பி.
அனுஜன்
ராமானுஜன்றது லக்ஷ்மணனோட நேம்.
லட்சுமணன் இல்ல, அனுஜன்னா தம்பி. ராம அனுஜன் அதுதான் லட்சுமணனோட பேர், ராமானுஜன்.
ராமானுஜன்ன்ற நேமுக்கு இதான் அர்த்தம்.
இதுதான் அர்த்தம், ராமானுஜனுக்கு இதான் அர்த்தம். மஞ்சன விதிமுறை மரபின் நாடினை எஞ்சலில் இன்னமுது அருந்தின் யாமெல்லாம் உஞ்சனம் இனி என அரசு உரைத்தலும் அஞ்சன வண்ணனுக்கு அனுசன் கூறுவான். இவன் என்ன சொல்றான்னா, மஞ்சன விதிமுறை மரபின் நாடினை, நீ வந்து மரபுப்படி நீராடி
மஞ்சன விதிமுறை.
மஞ்சள்
மஞ்சனம் குளித்தல், குளித்தல். எஞ்சலில் இன்னமுது, குறைவில்லாத இனிமையான இந்த அமுதத்தை நாங்கள் போடுற சாப்பாட்டை அருந்தின் சாப்பிட்டால் யாமெல்லாம் இழி உஞ்சனம், நாங்கள் எல்லாம் இனிமேல் நல்ல வாழ்க்கை பெற்றவர்களாக மாறிவிடுவோம், நாங்கள் உய்ந்தோம் அப்படிங்கிறாங்க. நீ இதை சாப்பிட்டால் நாங்கள் உய்வோம் அப்படின்னு அவன் சொல்ல, சரி உட்காரத்தான் மாட்டேன்ட்டேன், அட்லீஸ்ட் நாங்கள் போடுற சாப்பாட்டையாவது சாப்பிடுவியா அப்படின்னு கேட்க, அப்போது அஞ்சன வண்ணனுக்கு அனுசன், அஞ்சன மை போன்ற வண்ணத்தை உடைய ராமனுக்கு தம்பியாகிய இலக்குவன் கூறுகிறான்.
வருத்தமும் பழியுமே வயிறு மிகுத இருத்தும் என்றால் எமக்கு இனியது யாவதோ அருத்தி உண்டு யாயினும் அவலம்தான் தழீஇ கருத்து வேறு உற்றபின் அமிர்தம் கைக்குமால்.
அது இது வந்து ஒரு அகெயின் இவனுக்கு வந்து மறைமுகமாக சுட்டி காட்டுற ஒரு பாடலாகவும் எடுத்துக்கலாம், இல்லை அவன் ப்ராக்டிக்கலாக இருக்கிறத சொல்கிறதாகவும் எடுத்துக்கலாம். வருத்தமும் பழியும் தான் எங்கள் வயிறில் இருக்கிறது. இப்போ எங்கள் வயிறில் நிறைஞ்சிருக்கிறது போல வருத்தமும் பழியும் தான், சாப்பாட்டுக்கு இடம் இல்லை. வருத்தம் வந்து சீதையை பிரிந்த வருத்தம், பழி வந்து சீதையை பிரிந்ததை இன்னும் மீட்காமல் இருக்கிறார்களே அப்படின்னு உலகம் சொல்லக்கூடிய பழி, அது ரெண்டும் தான் எங்கள் வயிற்றுல இப்போ இருக்கு. இருத்தும் என்றால் எமக்கு இனியது யாவது, அப்படி இருக்கிறதுனால எங்களுக்கு வேற என்னதான் இனிமை தரும்? இந்த வருத்தம் தீரணும், பழி தீரணும். இது தீராத வரைக்கும் எங்களுக்கு எதுவுமே இனிமை தராது. நீ என்ன சாப்பாடு போட்டாலும் இனிமையானது கிடையாது. ஆனால் முந்தின பாட்டில் இன்னமுது அருத்தின்னு போட்டிருக்காங்க, இதெல்லாம் இனிமை கிடையாது எங்களுக்கு அப்படின்னு அடுத்த பாட்டில் சொல்கிறாங்க. அருத்தி உண்டாயினும் அவலந்தான், அருத்தின்னா விருப்பம், எங்களுக்கு சாப்பிட்றதுல விருப்பம் இருந்தாலும் கூட அவலம் தழியி கருத்து வேறுற்றபின் அமிர்தம் கைக்குமாறு. அவலம் ஏற்பட்டு துன்பம் அடைந்து எங்களுடைய மனம் மாறுபட்டு இருக்கிற சூழ்நிலையில நாங்கள் அமிர்தத்தையே எடுத்து சாப்பிட்டாலும் அது கசப்பு. கைக்கும்னா கசப்பு, கைத்தல்
வைத்த சிந்தையன்.
கைத்த.